Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான சிக்கன் மக்ரூனி தாங்க. எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ இந்த சுவையான சிக்கன் மக்ரூனி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். அதில் 50 ml அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே 5 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 4 லவங்கம் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சதுமே 5 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பிரியாணிக்கு எந்த அளவுக்கு வதக்குவோமோ அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் 6 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. பெரிய ஸ்பூனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போனதுமே ஒரு கைப்பிடி அளவு புதினாவை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொத்தமல்லி புதினாவும் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் எண்ணெய் திரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்துக்கோங்க. 4 பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி வேகிறதுக்காக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1 கிலோ அளவுக்கு சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கறி வெங்காயம் தக்காளியோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கறியோட நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 123 மசாலாவை சேர்த்துக்கோங்க. இது சூப்பர் மார்க்கெட் கடைகள்லாம் கிடைக்கும். இது சேர்த்து செய்யும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனையும் போனதுக்கப்புறமா சின்ன கப்பில் கொஞ்சமாக 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் கறி கொஞ்சம் வெந்து வரும். இப்போது 2.5 சொம்பு அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரப்போ நம்ம மக்ரூனியை சேர்த்துக்கலாம். நான் பேக்கெட்டில் வர மக்ரூனியை 1.5 பேக்கெட் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் எக்ஸ்ட்ராவாக அரை பேக்கெட் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக 1.5 பேக்கெட் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி தழையை தூவிட்டு ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. இதுக்கு மேலே விசில் சேர்த்துக்கோங்க. 4 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
4 விசில் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதோட ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுமே மூடியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான சிக்கன் மக்ரூனி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.